பொறாமப்பட்ட முதலாவது அவர்களிடமிருந்து உருவாகிறது கண்ணூர் முடிச்சிகளில் ஊதக்கூடிய சூனியக்கார பெண்களுடைய கடுதி முடிச்சிகளை போட்டு போட்டு ஊதுவாங்க சூனியத்தை நேற்று நாங்க சூரத்துல் நாச பார்த்தோம் இன்று சூரத்துல் பலக்கா இந்த சூரத்துல் பலக்க அல்லா என்ன சொல்லித்தாரான் எங்களுக்கு

ஃபலகுடைய ரப்பை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் இந்த இடத்துல அல்லாஹுடைய பேர் வருது என்ன பேர் ரப் இந்த ரப்ப கொண்டு மட்டும்தான் பாதுகாவல் தேடும் குல் ஆஊது பிரப்பில் ஃபலக எதிலிருந்து பாதுகாவல் தேறுகிறது முதலாவது மின் ஷர்ரி மா خلاக இதிலிருந்து சொல்லுமே அப்படின்னா என்ன அல்லாஹ் படைத்த கெடுதிகள் இருந்து அவ ஷர்ரையும் படைத்தது யாரு அல்லாதா ஹைரப் மட்டுமல்ல படைத்தது அல்ல ஷர்ரையும் படைத்தது யாரு அல்லாதா மீ ஷர் மஹாலாக்கா அல்லாஹ் படைத்த ஷரில் இருந்து பாதுகாவல் தேடுகிறேன் முதலாவது ஷர் இரண்டாவது இரண்டாவது ஷர் இரவுடைய நேரத்தில் உள்ள ஷர் சூரியன் மறைந்ததோட இரவானதோட ஷர் இருக்குது என்ன ஷர் இரவையில தான் பாம்புகள் பூச்சிகள் எல்லாம் வெளியவாறு இரவையில தான் கெட்ட சைத்தான்கள் வெளியவாறு அதனாலதான் அல்லாஹ் இரண்டாவது பாதுகாவல் தேட வேண்டிய ஷர் என்ன ஷர் வாமி ஷர் எகாசு இன் இரவோ இரவுடைய கெடுதியிலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன் மூன்றாவது ஷர் வாமிஷர் இன்ன ஃபசதி ஃபீல் ஓ முடிச்சிகளில் ஊதக்கூடிய சூனியக்கார பெண்களுடைய கடுதி முடிச்சிகளை போட்டு போட்டு ஊதுவாங்க சூனியத்தை இவ்வாறு முடிச்சிகளில் ஊதக்கூடிய அந்த பெண்களுடைய ஷர்ரை விட்டு நான் பாதுகாவல் தடுகிறேன் நான்காவது நான்காவது ஷர் பொறாமைக்காரர்களுடைய கெடுதியிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் மொத்தமாக இந்த சூரத்துள் பழக்கிலே அல்லாஹ் எத்தனை வகையான ஷர்களை சொல்லியிருக்கிறார் நாலு வகையான ஷர் எத்தனை வகையான ஷர் முன்னுக்குவாங்க சஃபுல முன்னுக்குவாங்க சஃபோ கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கீங்க பின்னுக்கு வாரவங்க அப்படியே சூப்பராக இருந்துருவாங்க எத்தனை வகையான ஷர் நாலு வகையான ஷர் அல்லாஹுவ கொண்டு ரபுல் ஃபலக்க கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் முதலாவது மீ ஷர்ரிமஹாலா கா அல்லாஹ் படைத்த அனைத்து ஷர்லிருந்து முதலாவது இரண்டாவது ஓ மீ ஷர் ரேகாசு இன் இரா இரவுடைய கடுதியிலிருந்து மூன்றாவது முடிச்சிகளில் ஊதக்கூடிய கடிதியில் இருந்து நான்காவது பொறாமைக்காரர்களுடைய கடிதியில் இருந்து மொத்தமாக சூரத்துல் பலக்கிலும் சூரத்துல் நாசிலும் ஐந்து ஷர்ருகள் இருக்குது எத்தனை ஷர்ருகள் இருக்குது உலகத்துல மனிதர்களுடைய ஷர் மிக பயங்கரமானது உங்களுக்கு வெளியே தோற்றத்தை நல்லா தான் விளங்கும் மனிதனை ஆனா அந்த வெளி தோற்றத்தை வைத்து மனிதனை முடிவெடுத்த கூடாது அந்த மனிதனுடைய உள்ளம் இருக்குது அதுக்குள்ள ஷர்ரெல்லாம் மறைந்திருக்கும் அதுக்குள்ளதான் மறைந்திருக்கும் இதுல ஆக கடினமான ஷர் தான் பொறாமக்காரர்களுடைய பொறாமைக்காரர்கள் என்பவர்கள் இவர்களுடைய கடித இருக்குதே பொறாமப்பட்ட முதலாவது அவர்களிடம் இருந்து உருவாகிறது கண்ணூர் பொறாமக்காரர்களுடைய முதலாவது வேலை கண்ணூர் தான் கண்ணூருண்டா என்ன அல்ல ஐக்கோ கண்ணூர் உண்மை கண் படுது கண் படும் உண்மையா கண் படுறது உண்மை அப்ப கண்படாம இருக்க என்ன செய்யலாம் நபி சொல்லாஹு அலைவ செல்லம் தன்னுடைய ஹசன் ஹுசைன் ரதி அல்லாஹான் ரெண்டு பிள்ளைகளை வச்சு துவா ஓதுவாங்க என்ன துவா ஓதுவாங்க கண் படாம சொல்லுவாங்க இப்ராஹிம் அலை சலாம் தன்னுடைய பிள்ளைகள் இஸ்மாயில் இஸ்ஹாக் அலை சலாத்துக்கு ஓதின என்ன துவா சொல்லுங்க அவுதுபிகளிமா

சரி இரண்டாவது பொறாமக்காரனுடைய தான் சூனியம் சூனியம் செய்யறது பொறாமையாலதான் நபி சல்லாஹு அலைவசல்லம் அவர்களுக்கு லுபைத் பின் ஆசம் என்று அலை வசல்லம் பதினொரு முடிச்சுகள்ல சூனியம் செய்யப்பட்டது அப்பொழுதுதான் அல்லாஹ் இந்த ரெண்டு சூறாவையும் இறக்கினார் சூரத்துள் பலக்கையும் சூரத்துள் நாசையும் ஒவ்வொரு ஆயத்தாக ஓத ஓத முடிச்சகள் அவளை ஆரம்பித்தது ஒவ்வொரு ஆயத்தா ஓத என்ன செஞ்சது அப்ப நாங்க என்ன செய்யணும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த சூராவை ஓதணும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதணும் காலையில ஓதணும் மாலையில ஓதணும் கருத்தை விளங்கி ஓதணும் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ் திரும்ப திரும்ப ஓதி பாருங்க சொல்றத ஓருங்க ஆஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் نلت لباس بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ قُلْ أَعُوذُ بِرَبِّ الْفَلَقَ مِنْ شَرِّ مَا خَلَقَ وَمِنْ شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبْ ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا وعفو عنا يا كريم يا رحيم يا ربي يا الله اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين اللهم يا حي يا قيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد أسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملا أركان عرشك يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا خير الراحمين يا خير الراحمين, يا خير الراحمين اللهم صل على محمد وبارك على محمد، اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك، اللهم أجرنا, اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. اللهم وفقنا لما تحب وترضى واجعل اخرتنا خيرا من الاولى اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا معهم اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تُهَوِّنُ به علينا مصائب الدنيا ومتعنا اللهم باسماعنا وابصارنا وقواتنا ما احييته منا واجعله الوارث منا واجعل ثارنا على من ظلمنا فانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا اكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا كرفي الرحمن يا الله هنودي باونغ لي مني با ياك هنودي تاي هنودي باونغ لي مني با ياك ماري مكودي باونغ لي مني با ياك أستاذ ماركودي باونغ لي مني با يا, يا الله نانغال بدي تينودي نوم بي قبول سيفا ياك هنودي عبادة تيلي قبول سيفا إيمانه استقامة تاكي تروا ياك إيمانه وردي أكو ياك

ஹலாலான ரிஸ்கை தருவாயாக யா ரிஸ்கை இலேஸ் ஆக்குவாயாக யா ல்லா ரிஸ்கை இலேஸ் ஆக்குவாயாக யா நல்ல குணங்களை தருவாயாக இந்த இஃப்தாருடைய நேரனுடன் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆஃபியதுகளாக குர்வானை மனனம் செய்தவர்களாக நல்லவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ் ஈமானிலே யக்கீனிலே தலைவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ் இஹ்லாசை நசீப் ஆக்குவாயாக நோயாளிகளாக இருக்கிறோம் யா அல்லா ஷிஃபாவை நசீபாகுவாயாக கடன்களை விட்டு பாதுகாப்பாயாக கவலைகளை விட்டு பாதுகாப்பாயாக சஞ்சலங்களை விட்டு பாதுகாப்பாயாக யல்லா கொடூரமான நோய்களை விட்டு பாதுகாப்பாயாக பொறாமைக்காரர்களுடைய கெடுதியை விட்டு பாதுகாப்பாயாக இரவுடைய கெடுதியை பாதுகாப்பாயாக சூனியக்காருடைய கெடுதியை விட்டு பாதுகாப்பாயாக கெட்ட மௌத்தை விட்டு பாதுகாப்பாயாக யல்லா பெண்களுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாப்பாயாக துனியாவுடைய ஃபித்னாவை விட்டு பாதுகாப்பாயாக யா முதுமையை விட்டு பாதுகாப்பாயாக அல்லா அனைத்து விதமான ஷர் களை மட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யாக ரஹ்மான் துவாக்கள் கபூல் செய்யப்படும் இஃப்தாருடைய நேரத்தினுடன் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ் என்னுடைய இந்த ரப்பானியாவை பாதுகாப்பாயாக உலகமெல்லாம் யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வாயாக அவர்களுடைய பிள்ளைகள் குடும்பங்கள் உதவி செய்வாயாக செல்வத்தில் வறக்க செய்வாயாக பிள்ளைகளில் வரக்க செய்வாயாக இதில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வரக்க செய்வாயாக ரஹ்ம செய்வாயாக நீண்ட ஆயுளை நசீவாக்குவாயாக ஹஜ் அம்ராவுடைய பாக்கியங்களை கொடுப்பாயாக இதில் ஓதக்கூடிய தப்சீருடைய மாணவ மாணவிகள் يا الله، أستاذ ماركيل، أنا يبارك رحمة سواي எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் தொடங்கி இருக்கிறோமோ யா வரை அவைகள் நடக்க தோஃ செய்வாயாக உன்னுடைய ஹசானாவின் மூலம் எங்களுக்கு உதவி செய்வாயாக மஸ்ஜிதுகளை பாதுகாப்பாயாக பள்ளிவாசல்களை பாதுகாப்பாயாக மதரசாக்களை பாதுகாப்பாயாக பலஸ்தீன மக்களை பாதுகாப்பாயாக மஸ்தூல் அக்சாவை பாதுகாப்பாயாக ரமதானிலே உம்ரா செய்யும் வாக்கியத்தை நசிவாக்குவாயாக யா அல்லா கடைசி பத்திலே இருக்கும் வாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் கடைசி பத்திலே இருந்து قدري إن قبول ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا رب رحمهما ربي ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين